கூடியிருக்கிற அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் மாநில குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம். அரசுக்கு வைக்கிற கோரிக்கை எம் எஸ் சாமிநாதன் அடிப்படையில் உற்பத்தி செலவு ஐம்பது சதவீதம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோம். தமிழ்நாடு அரசு கவனம் ஏற்றுக்கொள்ள வேணும். கரும்புக்கு டன் ஐயாயிரம் கொடுங்கன்றோம். நெல் குவிண்டாலுக்கு நாலாயிரம், மரவள்ளி கிழங்குக்கு பதினஞ்சாயிரம், மஞ்சள் குவிண்டாலுக்கு இருபத்தி அஞ்சு, மக்காச்சோளம் குவிண்டாலுக்கு நாலாயிரம், மாம்பழம் கிலோவுக்கு இருபத்தஞ்சு, மாட்டுப்பால் லிட்டருக்கு ஐம்பது, எருமைப்பால் லிட்டருக்கு எழுபத்தஞ்சு, கறிக்கோழி வளர்ப்பு கோழி உற்பத்தி விலை இருபது, நாட்டுக்கோழி ஒரு கிலோவுக்கு இருபத்தி அஞ்சு, காடை ஏழு, பட்டுப்பூச்சி ஏழ்நூறு, பருத்தி பருத்தி குவிண்டாலுக்கு பதினஞ்சாயிரம். அனைத்து பூக்களுக்கும் கிலோவுக்கு தொள்ளாயிரம் கேட்குறோம். அந்த அடிப்படையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி விவசாய பணியில் உயிர் இழந்தால் பேரிழப்பு காலத்தில் இடி விழுந்தாலும் சரி, பாம்பு கடித்தாலும் சரி, எந்த ஒரு அசம்பாவிதம் தன்னுடைய விளைநிலத்தில் உயிர் இழந்தா அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கோரிக்கை வழங்க சொல்லி கோருகிறோம். நன்றி, வணக்கம்.
தீர்மானம் பதினொன்று முதல் பதினைந்தை வாசிக்க வருபவர் மாநில ஒருங்கிணைப்பாளர் வடிவேல் சுப்பிரமணியம்.
உழவர் போராளிகள், உழவர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் மா விளைச்சல் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. அந்த தலை அந்த சமயத்தில் ஆந்திர அரசு தன்னுடைய மாநில விவசாயிகள் அனைவருக்கும் கிலோவுக்கு ஐந்து ரூபாய் இழப்பீடு கொடுத்தது. ஆனால் தமிழ்நாட்டில் மா விவசாயிகள் அனைவரும் வயிற்றில் ஈரத்துணியை கட்டிக்கொண்டு பட்டினியுடன் கிடந்தார்கள். இது போன்ற ஒரு சூழலை மாற்ற வேண்டும் என்பதற்காக குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்யப்பட்ட விளைபொருட்கள் அவற்றின் குறைந்தபட்ச ஆதார விலைக்கும் குறைவாக விற்பனையாகும் போது ஏற்படும் நிதி இழப்பினை ஈடு செய்வதற்கு மத்திய மாநில அரசுகளால் ஏற்கனவே உருவாக்கப்பட்டுள்ள மார்க்கெட் இன்டர்வென்ஷன் ஸ்கீம், அதாவது சந்தை தலையீட்டு திட்டம், இதனை செயல்படுத்திட தனியாக ஒரு நிதி தொகுப்பை மத்திய மாநில அரசுகள் ஏற்படுத்தி விவசாயிகளுக்கு இழப்பு ஏற்படும் போது கொடுக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் மூலம் தீர்மானம் நிறைவேற்றுகிறோம். ஆந்திர மாநிலத்திலிருந்து எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கால்வாய் வெட்டி ஹந்திரி நீவா திட்டத்தின் மூலம் குப்பம் நகருக்கு தண்ணீர் கொண்டு வரப்படுகிறது. அப்படி கொண்டு வரப்படும் குப்பம் ஹந்திரி நீவா திட்டத்தின் ஃபேஸ் டூ உபரி நீரை பாலாற்றில் இணைப்பதற்காக இணைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்காக முறைப்படி ஆந்திர அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருடத்துக்கு மூன்று டிஎம்சி தண்ணீரை பெற்றால் கோடை காலத்தில் பாலாறு வற்றாத ஜீவநதியாக இருக்கும். ஆகவே இந்த தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவே நிறைவேற்றுகிறோம். பாலாற்றில் திடக்கழிவுகளும் திரவ கழிவுகளும் தோல் தொழிற்சாலை கழிவுகளையும் கழிவுகளும் கலப்பதை தடுத்து தேவையான இடங்களில் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டுவோம் என்ற தமிழக அரசின் வாக்குறுதியை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றுகிறோம். பாலாற்று படுகை மக்களின் நூற்றாண்டு கனவான தென்பெண்ணை பாலாறு இணைப்பு ஒவ்வொரு முறையும் வாக்குறுதிகளாகவே நின்று வருகிறது. நிதி ஒதுக்கியும் அந்த பணியை தொடரவில்லை. ஆகவே உடனடியாக தென்பெண்ணை பாலாறு இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற ஆவண செய்ய வேண்டும் என்று கோரிக்கை நிறைவேற்றப்படுகிறது. தமிழ்நாடு அரசு பனை விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கும் விதமாக இந்தியாவிலேயே வேற எங்கும் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் மட்டும் கல்லுக்கு தடை போட்டிருக்கிறது. ஆகவே அந்த கல் தடையை நீக்கும் பொருட்டு கல்லுக்கான தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் வழிகாட்டுதல்களை பின்பற்றி T N P Act nineteen thirty seven Tamil Nadu மதுவிலக்கு சட்டத்திலிருந்து கல்லை நீக்கி கல்லை ஒரு உணவுப் பொருளாக மத்திய அரசு வகைப்படுத்தியுள்ளபடி தமிழ்நாட்டிலும் வகைப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதி, இந்தியாவுக்கு ஒரு நீதி என்பதை வன்மையாக மறுக்கிறோம். ஆகவே கல்லுக்கு தடையை நீக்க வேண்டும், கல்லை உணவு பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை ஏகமனதாக உங்கள் அனைவரின் ஆதரவுடன் நிறைவேற்றுகிறோம். வாய்ப்புக்கு நன்றி.